நம பார்வதீபதயே.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில மகா பெரியவா தன்னுடைய பக்தர்களுக்கு அனுக்கிரகம் பண்றத நித்தமும் ஒரு வாடிக்கையாகவே வச்சிருப்பார். நிறைய அன்பர்களுக்கு அவர்கள் விரும்பின விஷயங்களை அவங்க ஆச்சரியப்படுற மாதிரி விதத்துல அவங்களுக்கு அருள் பாலிப்பார். ஆனா மகா பெரியவாளை நீங்க சேவிக்க கூடாது அல்லது மகா பெரியவாளை பத்தி எந்த விஷயமும் எனக்கு தெரிஞ்சிக்க கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சு மகா பெரியவா பக்கம் வந்தீங்கனாலே போதும், மகா பெரியவா உங்களை காந்தம் மாதிரி ஈர்த்துக்குவார். அப்படி ஒரு சம்பவத்தை தான் இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். மகா பெரியவா மேல மிகுந்த பக்தி கொண்ட ஒரு அம்மா இருந்தா. அவருடைய கணவருக்கு பெரியவாளை பத்தி எந்த அபிப்பிராயமும் கிடையாது. பெரியவாளை அப்படின்னு இல்லை, அவருக்கு ஆன்மீக நாட்டமோ தெய்வ பக்தியோ கொஞ்சம் கூட கிடையாது. வீட்டுல பண்ற பூஜைகள்ல கூட கலந்துக்க மாட்டார். அப்படி தெய்வத்து மேல ஒரு தவறான அபிமானம் உள்ள ஒரு அன்பரா இருந்தார். அவர் தன்னுடைய மனைவி பெரியவாளை காஞ்சிபுரம் போய் பார்த்து தரிசனம் பண்றத விமர்சிச்சுட்டே இருப்பார். எதுக்காக அங்க போற, அங்க போய் என்ன வந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிண்டல் அடிச்சு பேசுவார். ஒரு முறை அந்த அம்மா பெரியவா கிட்ட போய் தரிசனம் பண்றச்ச, என் கணவருக்கு நல்ல புத்தி வரணும், தெய்வ பக்தி வரணும், குறிப்பா பெரியவாளை வந்து சேவிக்கணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கிட்டாங்க. அடுத்த முறை அவங்க பெரியவாளை பார்க்க வரச்ச அந்த கணவர் என்ன சொன்னார்னா, காஞ்சிபுரம் தானே போற, நானும் கூட வரேன் அப்படின்னு சொன்னார். இந்த அம்மாவுக்கு ஆச்சரியம். போன மாசம்தான் பெரியவாளை போய் தரிசனம் பண்ணி இந்த விஷயத்த பெரியவா கிட்ட மானசீகமா கேட்டுட்டோம், உடனே இப்படி தன் கணவர் மாறிட்டாரே அப்படின்னு கணவர்கிட்ட கேட்டார். ஏன் பெரியவா மேல அவ்வளவு பக்தி வந்துருச்சா அப்படின்னு அந்த அம்மா கேட்டார். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ தனியா இங்கிருந்து அவ்வளவு தூரம் போறியே, கூட துணைக்கு வரலாம்னு கேட்டேன், எனக்கும் போர் அடிக்குது அப்படின்னு ஒரு விட்டாத்தியா சொன்னார். வந்தவர் காஞ்சிபுரம் வரைக்கும் வந்துட்டு மடத்து வாசல்லையே நின்றுட்டார். உள்ள வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த அம்மாவுக்கு அது வரைக்கும் வந்ததே பெரிய திருப்தியா இருந்தது. உள்ள போய் பெரியவாளை தரிசனம் பண்ணி பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி சேவிச்சுட்டு பெரியவா கிட்ட மானசீகமா நன்றியும் சொல்லிட்டு, இவ்வளவு தூரம் வந்துட்டார் இல்ல, கண்டிப்பா உங்களை நமஸ்காரம் பண்ணுவார் பெரியவா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு அந்த அம்மா வந்துட்டாங்க. அடுத்த மாதம் அந்த கணவர் வந்து என்ன கேட்டார் அப்படின்னா, காஞ்சிபுரம் போய் ஒரு மாசம் ஆச்சு இல்ல, இப்ப போற ஐடியா இல்லையா அப்படின்னு அந்த அம்மாவை கேட்டார். நாளைக்கு கிளம்பலான்னு இருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. அவர் கணவரும் நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார்.
இப்போ மடத்து வாசல்ல நிக்காம நான் உள்ள வரேன், என்ன நடக்குதுன்னு தான் பார்க்கலாமே அப்படின்னு உள்ள வந்தார். உள்ள வந்து எல்லோரும் பெரியவாளை தரிசனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி பெரியவா கிட்ட பிரசாதம் வாங்கிக்கிறது எல்லாம் ஒரு ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருந்தார். அதற்கப்புறமா இந்த அம்மா பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி அவங்க பிரசாதம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இவரும் வந்துட்டார். பெரியவாளை நமஸ்காரம் எல்லாம் இவர் பண்ணலை. அடுத்த மாதம் என்ன பண்றார் அப்படின்னா, வா நம்ம மடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சார். அதாவது முன்னாடி காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் சொல்லிட்டு இருந்தவர் இப்ப மடத்துக்கு போலாம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்ல ஆரம்பிச்சார். அதற்கப்புறமா இந்த அம்மாவும் அவர் கணவனும் மடத்துக்கு வந்தாங்க. பெரியவாளை பார்த்தாங்க. கொஞ்ச நேரம் எல்லோரும் சேவிக்கிறத பார்த்துக்கிட்டே இருந்தவர் திடீர்னு என்ன தோணுச்சோ பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி தரிசனம் பண்ணி பிரசாதமும் வாங்கிட்டார். அம்மாவுக்கு ஆத்ம திருப்தி. பெரியவா கிட்ட ஒரு பிரார்த்தனையை வச்சோம்னா பெரியவா எவ்வளவு அனுகூலமா அதை நிறைவேற்றுறார் அப்படிங்கிறதுல அவ்வளவு ஆனந்தம். பெரியவாளுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. பெரியவா தன்னுடைய பக்தர்களை தேர்ந்தெடுப்பார். யார் தன்னை பக்தி பண்ணுவா, யார் மனப்பூர்வமா தன்கிட்ட வருவா, யார் ஆத்மார்த்தமா வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சு பெரியவா அவர்களை தான் தன்னோட அழைச்சிக்குவார். அந்த அன்பர் அதற்கப்புறமா மாதம் மாதம் இல்லை, வார வாரம் பெரியவாளை போய் தரிசனம் பண்ணிட்டு தான் அவருடைய வேலைகளையே செய்வார். அப்படி ஒரு அத்தியந்த பக்தரா மாறினார். இது 1970-80களில் நடந்த விஷயம். இப்போ சமீபத்துல நம்மளுடைய காஞ்சி மகான் பகுதியை தொடர்ந்து கேட்டுட்டு வர ஒரு பெண்மணி எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நேர்ந்த பெரியவா அனுக்கிரக அனுபவத்தை எனக்கு ஷேர் பண்ணாங்க. அவங்க பண கஷ்டத்துல ரொம்ப முடங்கி போய் வறுமையில மிகுந்த வேதனைப்பட்டு இருந்த சமயம். அந்த சமயத்துல அவங்க எதேச்சியா யூடியூப்பை நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிற சமயத்துல நமது டெம்பிள் தர்ஷன்ல இருந்து காஞ்சி மகான் அப்படிங்கிற இந்த பகுதியை கேட்டுட்டு வராங்க. இதை கேட்ட உடனே பெரியவா, காஞ்சிபுரம், மகா பெரியவா அப்படிங்கிற விஷயம் எல்லாம் அவங்களுக்கு புதுசா இருக்கு. அவங்க ஹிந்து தான் இருந்தாலும் மடம் சார்ந்த விஷயங்கள், காஞ்சிபுரம், மகா பெரியவா இந்த விஷயங்களை அவங்க புதுதா கேட்குறாங்க. யார் இந்த மகான் அப்படிங்கிறத நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சிட்டு அவங்களுடைய அப்போதைய மன கஷ்டத்துக்கும் பண கஷ்டத்துக்கும் ஒரு பரிகாரமா பெரியவா கிட்ட வேண்டினா நல்லா இருக்குமே அப்படின்னு வீட்டுல பெரியவா படம் ஒன்று வாங்கி பூஜை ரூம்ல வச்சு சேவிக்கிறாங்க. அவருடைய கணவர் முன்னாடி நிறைய தெய்வ பக்தியோடு இருந்தவர். அதற்கப்புறமா அவர் பண கஷ்டத்துல மாட்டினதுக்கு அப்புறம் அந்த தெய்வ நிந்தனையா மாறிடுச்சு. தெய்வத்து மேல நம்பிக்கையே அவருக்கு போயிடுச்சு. இப்போ புதுசா பெரியவா படத்தை பூஜை ரூம்ல பார்த்த உடனே அவருக்கு கோபம் வந்தது. அந்த படத்தை எடுத்து வெளியே தூக்கி போட்டு உடைச்சிட்டார். இந்த அம்மாவுக்கு என்ன சொல்றதுன்னே புரியல, கணவருக்கு புரிய வைக்கவும் முடியல. குழப்பத்துல மனசங்கடத்தோட ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாமையே உட்கார்ந்துருந்தாங்க. அதற்கப்புறம் மறுநாள் என்ன பண்ணாங்க, அதே படத்தை மறுபடியும் எடுத்துட்டு வந்து அதை மறுபடியும் ஃப்ரேம் போட்டு அதை சரி பண்ணி பூஜை ரூம்ல வச்சு சேவிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய கணவர் வரும்போதெல்லாம் அந்த படத்தை மறைச்சு வச்சிருவாங்க. அவங்க கணவர் இல்லாதப்போ அந்த படத்தை வச்சு சேவிப்பாங்க. இப்படி தொடர்ந்து ஒரு மாதம் பண்ணியிருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் அவர் கணவர் உள்ள வந்துட்டு, நான் அன்னைக்கு போட்டு உடைச்சனே அந்த படம் இருக்கா, எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கார். இந்த அம்மாவுக்கு ஆச்சரியம், மறுபடியும் வாங்கி உடைக்க போறாரோ அப்படின்னு பயந்தாங்க. இருந்தாலும் கணவர் கேட்கிறார் அப்படிங்கிறதுக்காக அந்த படத்தை எடுத்துட்டு வந்து காமிச்சாங்க. அன்னைக்கு நான் உடைச்சேன், இவ்வளவு புதுசா இருக்கே, நீ ஃப்ரேம் எல்லாம் போட்டு சரி பண்ணினியா அப்படின்னு கேட்டார். ஆமா அப்படின்னு கொஞ்சம் தயங்கி தயங்கி அந்த அம்மா சொன்னாங்க. இவர் நேற்று எனக்கு கனவுல வந்தார், ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதா எனக்கு படுது, காஞ்சிபுரம் போய் இவரை பார்க்க முடியுமா அப்படின்னு அந்த அம்மாவை கேட்கிறார். அந்த அம்மாவுக்கு அப்படியே சந்தோஷம் தாங்க முடியல. வாங்க, அதுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அவரை கூட்டிட்டு காஞ்சிபுரம் மடத்துக்கு வராங்க. மடத்துல பெரியவானுடைய பிருந்தாவனத்தை சேவிக்கிறாங்க. பெரியவா அங்க இல்லை அப்படிங்கிறதே அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே தெரியல. பெரியவா சித்தி ஆயிட்டார், பெரியவா சூட்சும ரூபமா பிருந்தாவனத்துல இருக்கார் அப்படிங்கிறத மடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது. அங்க உட்காந்து ஒரு மணி நேரம் கண்கள்ல நீர் மல்க அவங்களுடைய பிரார்த்தனையை வைக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு அன்னைக்கு சாயங்காலம் வந்தாங்க. வந்தப்ப அவங்களுக்கு ரொம்ப நாளா கிடைக்க வேண்டிய ஒரு பணம் வந்து அவங்க எதிர்பார்க்காத தருணத்துல அன்னைக்கு சாயங்காலம் ஒருத்தர் வந்து கொடுத்துட்டு போனார். அதிலிருந்து அவங்க பெரியவா மேல அதீத பக்தியோட சேவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாம பெரியவாளை நினைச்சு உருகி மனதார பண்ற பிரார்த்தனை இருக்குல்ல, அது நமக்கு தேவையான நேரத்துல நமக்கான விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இதை ஒவ்வொரு பக்தர்களுமே உணர்ந்திருக்க முடியும். அவங்க இதை எங்கிட்ட சொல்றப்ப அழுதுகிட்டே அவ்வளோ ஆனந்தமா அவ்வளவு ஆத்மார்த்தமா பெரியவா பக்தி பண்ண அப்படிங்கிற விஷயத்த, தன்னுடைய கணவரும் இதுல இணைஞ்சிருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க சொல்லி ஆனந்தப்பட்டாங்க.
மகா பெரியவானுடைய அனுக்கிரகம் இது மாதிரி தான். இது மாதிரியான அனுக்கிரக சம்பவங்களினுடைய தொகுப்பா நாம கருணை கடல் அப்படிங்கிற ஒரு வீடியோ தொடர தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, இங்கிலீஷ் இந்த மாதிரி 6 லாங்குவேஜில் பண்ணிட்டு இருக்கோம். இதனுடைய வேலைகளை மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தில் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இதற்கான பொருட்செலவில் நீங்களும் பங்கு கொள்ளணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனை. இந்த விஷயத்துல மகா பெரியவா இந்த உலகத்துல வாழ்ந்து நமக்கு அருள்பாலித்த 36,393 நாட்களை மையமா வச்சு அவ்வளவு பக்தர்களை ஒருங்கிணைச்சு இந்த மகா கைங்கரியத்தை உருவாக்கணும் அப்படின்னு நாங்கள் திட்டமிட்டு இருக்கோம். இதுல பெரியவானுடைய அனுக்கிரகத்துல நிறைய அன்பர்கள் இணைஞ்சிருக்காங்க. நீங்களும் ஒரு பக்தி எண்ணா இதுல இணைஞ்சு இந்த காவியத்தை அடுத்த தலைமுறைக்கு மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தை எடுத்து செல்வதற்கான ஒரு பெரிய முயற்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும் அப்படின்னு பெரியவானுடைய பாதங்கள்ல நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இது மாதிரி மகா பெரியவானுடைய ஆன்மீக சிந்தனைகளை தொடர்ந்து அனுபவிக்கணும் அப்படின்னா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.